வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த குதிரமலை அப்படின்னு சொல்லி கூறப்படுகிற இடம் எங்குள்ளது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பற்றி உங்களோட சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சிலாவத்து துறைக்கு அருகில் வந்து மன்னார் வளைகுடாவில் அமைந்துள்ள குதிரமலை முனையானது வந்து அருகில் உள்ள காரைத்தீவு பிரதான துறைமுக நகரமான மன்னார் மற்றும் புகழ்பெற்ற கேதீஸ்வரம் கோவில் ஆகியவற்றுடன் வந்து நெருங்கிய வரலாறு தொடர்பை வந்து பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலோபாய இடம் வந்து புத்தளம் மாவட்டத்தில் வந்து வடக்கு முனையாகவும் பாரம்பரிய காலத்தில் வந்து மன்னாரின் முக்கிய தெற்கு துறைமுகமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். குதிரமலை முனை வந்து யாழ்ப்பாண தீபகற்பம் மற்றும் வன்னி நாட்டின் வடக்கு ராஜ்யங்களுக்கான நுழைவாயிலாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. வர்த்தகம் மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை வந்து எளிதாக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து வரலாற்றில் குதிரைமலை முனை வந்து ஒரு காலத்தில் இந்த பிராந்தியத்தை வரையறுக்க ஒரு பரபரப்பான கடல் நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு சாட்சியாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். மன்னாரின் தெற்கு துறைமுகமாக வடக்கு பகுதிகளை வந்து தெற்கே பிரதேசங்களுடன் வந்து இணைப்பில் இது ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். வணிகர்களும் இங்கு பயணம் செய்வது வந்து இந்த ராஜ்யங்களுக்கு இடையே வந்து பொருட்களையும் வளங்களையும் வந்து பரிமாற்றி கொண்டனர்களாம். குதிரைமலை முனை வந்து வரலாற்று நிலப்பரப்பில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டு அக்காலத்தில் வந்து செழிப்பான வர்த்தக வலையமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் மாறியுள்ளது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த குதிரைமலை முனையில் வந்து கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்றுதான் இந்த பழம்பெரும் தமிழ் ராணி அல்லி ராணியுடன் வந்து தொடர்பு பட்ட ஒரு கதையாக இருக்கிறது. ராணி அல்லி ராணி குதிரைமனையிலிருந்து மன்னார் வரை வந்து அடிக்கடி பயணம் செய்தாராம். மன்னார் முத்துக்கள் மற்றும் அரேபிய குதிரைகளை வந்து உள்ளடங்கிய வணிகத்தில் வந்து ஈடுபட்டதாகவும் தொடர்ந்தும் வந்து தொடரும் இந்த வர்த்தக உறவே வந்து தமிழ் மொழியில் வந்து குதிரைமலை என்று பொருள்படுமாகவும் கூறப்படுகிறது. அதாவது குதிரைமலை என்ற பெயரை வந்து பெற்றதாக நம்பப்படுகிறது. பழங்கால கட்டிடக்கலை காலம் கடந்து சென்றாலும் வந்து இந்த ராணி அல்லியின் அரண்மனை சுவர்களில் வந்து எச்சங்கள் இன்னும் நிற்கின்றது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. இது கடந்த காலத்தில் வந்து மகத்துவத்திற்கு வந்து கா சாட்சியம் அளிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த குதிரை மலையை பற்றி வந்து சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனோடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.